மட்டும் கொஞ்சம் வெளியே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்து உங்க பிளேஸ்ல உட்காந்துக்கோங்க. திருப்பி இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்கூல்ல தான் டார்ச்சர் பண்ணாங்க, இங்கேயும் புரிந்து புன்முறுவலோடு அமர்ந்திருக்கும் மாணவ மாணவிகளின் முகங்களை போலவே இந்த மேடையில் ஒரு
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலானது வாவடி வேலனே.
தமிழகத்தின் பெருமைக்குரிய கல்வியின் மதிப்பை உணர்த்த பிச்சை ஒரு புத்தகம், ஒரு பேனா, ஒரு குழந்தை, ஒரு
தேசத்தின் வளர்ச்சியை தடுக்கும் பெரும் சக்தி என உணர்ந்து உயர்த்துவேன். மிக முக்கியமாக எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் போதை வஸ்துக்கள், மதுபானங்கள் ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். போதை பழக்கத்தை ஒழிக்க என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். கல்வியே எனது வலிமையான ஆயுதம் என்பதை உணர்ந்து அதன் மூலம் எனக்கு மட்டுமல்ல எனது சமுதாயத்திற்கும் நற்பெயர் சேர்ப்பேன். எனது வெற்றியை தேசத்தின் வளர்ச்சியாக மாற்றுவேன். மிக்க நன்றி. அனைவரும் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த பிளட்ஜில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான். திரும்ப திரும்ப இதை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், பல மாணவர்களுக்கு நம்ம கவுன்சிலிங் செஷன்ஸ் நடத்திட்டு இருக்கோம். டி அடிக்ஷன் சென்டர்ஸ்ல இன்னைக்கு பல பள்ளி மாணவர்கள் இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள் கூட இருக்கலாம். பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் டி அடிக்ஷன் சென்டர் மதுவினால் பாதிக்கப்பட்டு அதை மீட்டெடுப்பதற்கான மையங்கள் பல நிறுவப்பட்டு வருகின்றன. அதனால் மீண்டும் மீண்டும் என்னுடைய பணிவன்போடு கேட்கின்றேன், கையை மடித்து கேட்டுக்கொள்கிறேன், இந்த போதை பழக்கத்திற்கு மட்டும் ஒரு நாளும் யாரும் அடிமையாக கூடாது. அப்படி ஒரு பழக்கம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டால் முதல் நாளே உங்கள் பெற்றோரிடம் சொல்லி உங்களை காத்துக் கொள்ள வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய ஒரே கோரிக்கை. அதை அனைவரும் கடைபிடிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
குமார் கேட்டுக்கொள்கிறேன். கோபிகா, மர்லின்.
Sriram, Madhavraj, kit வழங்கி மாணவியை கௌரவிப்பார். பாஸ்கர், தருண் பாஸ்கர், ஹரிணி டாட் காவியஸ்ரீ.
சார் இங்க பாருங்க.